ஸோ வணக்கம்பா கேமர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ரீசெண்டாக தான் அந்த மாதிரி Wave Summit May one two thousand twenty five மும்பையில் நடந்து முடிஞ்சிச்சு. அதில் இந்த மாதிரி இந்தியாவோட biggest triple A game the Age of Bharat அப்படின்ற கேமை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது கூடவே அந்த கேமுக்கான ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவன் தாங்க பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கான். இன்னைக்கு அந்த கேமோட ட்ரெய்லர் உண்மையாகவே நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா, இந்த கேமுக்கு பின்னாடி இருக்க டெவலப்பர்ஸ்லாம் யாரு, எப்போ இந்த கேம் ரிலீஸ் ஆகலாம், இது எல்லாத்தையும் தெளிவாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேமை பற்றி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனாலே இந்த ஒரு வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் இந்த கேமோட ட்ரெய்லர் பார்த்துட்டீங்களா? இந்த ட்ரெய்லரை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஐஜிஎன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஐஜிஎன் கேம் வெப்சைட்ல இந்த ஏஜ் ஆஃப் பாரத் கேமை ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஆர்பிஜி கேம்பா அப்படின்ற மாதிரி போட்டிருக்கானுங்க. ஐஜிஎன் எவ்வளோ பெரிய கேமிங் சேனல், இவ்வளோ பெரிய கேமிங் சேனல்ல இப்படி ஒரு இந்தியன் ட்ரிபிள் ஏ கேமோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்றதே பெரிய விஷயம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக அந்த மாதிரி ஐஜிஎன் சேனலில் ரிலீஸ் பண்ணப்பட்ட இந்தியன் கேம் தான் ராஜி த ஏன்ஷியன்ட் எபிக். அந்த கேம். இந்த கேமோட ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஸ்டீமில் போய் பார்க்கும்போது தான் இந்த கேமை ஒரு dark fantasy action adventure game அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்கானுங்க. இந்த கேமோட ஸ்டோரி பற்றி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அதில் முக்கியமாக கேமில் பாரத்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே இருக்கிற காட், அதாவது அந்த இடத்தோட காடுகள், அதை காக்கிற வனக்காவலனா தான் நீங்கள் இந்த கேமை ப்ளே பண்ண போறீங்க. இந்த மாதிரி திடீர்னு அந்த பாரத் கூடவே அந்த காடுகள் சில ராட்சசர்களால தாக்கப்படுது. நீங்க தான் அந்த மாதிரி பரம்பரை பரம்பரையா அந்த பாரத் அப்படின்ற இடத்தையும் அந்த காடுகளையும் பாதுகாத்துட்டு இருக்கீங்க. அதனாலே அந்த இடத்துக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சு அந்த ராட்சசர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமா அழிக்கிறது தான் இந்த ஒரு ஏஜ் ஆஃப் பாரத் கேமோட மெயின் ஸ்டோரியாவே இருக்க போகுது. பரம்பரை பரம்பரையா அந்த ஃபாரஸ்டையும் அந்த ஏரியாவையும் பாதுகாத்துட்டு இருக்கீங்கல்ல, அதனாலே உங்களுக்கு இந்த பரம்பரை பரம்பரையா வந்த பவர்ஃபுல் மிஸ்டிக்கல் வெப்பன்ஸ், இந்த பவர்ஃபுல்லான ஆர்டிஃபேக்ட்ஸ், இது கூடவே நீங்க இந்த ஃபாரஸ்ட் பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி தான் இந்த ஒரு கேம் உங்களுக்கு இருக்க போகுது. எடுத்ததும் உங்களுக்கு எல்லா பவர்ஸும் தூக்கி கொடுத்துட மாட்டானுங்க. ஒன்று ஒன்றா தான் நீங்கள் அந்த காட்டுக்குள்ளே தேடி போய் கண்டுபிடிக்கணும். டே ஒரு நிமிஷம் இரு, இது இந்த மாதிரி பிளாக் மித் உக்காங்கோட கதையாச்சே, என்னடா அது சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் இது தோணலைங்க, எனக்குமே அப்படிதான் தோணுச்சு. அந்த சைட்லாம் அந்த மாதிரி இந்த கேமை இந்தியாவோட பிளாக் மித் உகாங் கேம்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. ரைட்டு, அதை விட்டு சொல்லுங்க. இந்த ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் நீங்கள் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரியும் அங்கே இருக்க இந்த ராட்சசன்களை போட்டு பொழந்துட்டு அவனுங்க கூட பயங்கரமாக சண்டை போட்டு அவனுங்க ஒளிச்சு வச்சிருக்க சில விஷயங்களையும் நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. இதுலேயும் சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த கேமோட ஸ்டோரி இந்த மாதிரி அனீஷ் திருப்பதி, ஸோ அவர் தான் எழுதியிருக்காரு. ஆமாம், யார் ப்ரோ இவருன்னு கேட்டிங்கன்னா இவர் இந்தியாவோட ஒரு வெல் நோன் ஆர்த்தர். எவ்வளோ ஏங்க இவர் இந்த மாதிரி இந்தியாவோட தூதுவராகவும் இருந்திருக்காரு.
இது கூடவே இந்த சிவா ட்ரையாலஜி, ராம்சந்திரா மாதிரியான நிறையா பெஸ்ட் செல்லிங் புக்ஸையும் எழுதியிருக்காரு. ரைட்டு, ஸ்டோரியை பற்றி பார்த்தாச்சு. இப்போது கேம் பிளேக்குள்ளே வரலாம். ட்ரெய்லர் பார்த்த வரைக்குமே இந்த கேம்குள்ளே இருக்க அந்த ஒரு கேம் பிளே அப்படிங்கிறது இந்த மாதிரி நிறைய பாஸ் ஃபைட்ஸோடு தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி கேம் பிளேவை நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான அந்த கிராப்ளிங் ஹூக்கும் இருக்குது. அதே மாதிரி சில இடங்கள்ல இந்தியன் ட்ரெடிஷ்னல் வெப்பன்ஸ் அதெல்லாம் ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகி பயங்கர சக்தி உள்ள மாதிரியும் காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வெப்பன்ஸை உங்களோட ஜேர்னியில் கிடைக்கிற ஆர்டிஃபெக்ட்ஸ்லாம் வச்சு உங்களோட வெப்பன்ஸ் கூடவே இந்த காம்பேக்ட் எல்லாம் உங்களால் மேம்படுத்திக்க முடியும். அதே மாதிரி ட்ரெய்லரில் முக்கியமாக நிறைய இடங்களை காட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ராட்சசர்கள் குடியும் குடுத்தனமா இருக்கானுங்க. இந்த மாதிரி கேம்குள்ளே இருக்க பாசஸ் எல்லாம் ராமாயணாவை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த கேம்குள்ளே வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட், மவுண்டெயின்னு நிறையா டீட்டெயிலான இடங்களை காட்டியிருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இன்னொரு செம்மையான விஷயம் சொல்லவா, இந்த கேம் உங்களால் கோ ஆப்பா கூட ப்ளே பண்ணிக்க முடியும், அதுவும் உங்கள் ஃப்ரெண்டு கூட ஒன்று சேர்ந்து. அதே மாதிரி ட்ரெய்லரோட ஆரம்பத்திலேயே ரெண்டு பேர் வரும். ஒன்று அமிஷ் திருப்பதி, இன்னொன்று நார்டைன் அபார்ட். நெக்ஸ்ட் இந்த மாதிரி டாரா கேமிங் லோகோ, கடைசியில் வந்த நேம் தான் அமிதாப் பச்சன். இந்த தாரா கேமிங்கை பற்றி பின்னாடி தெளிவாக பேசுவோம். இப்போ இந்த ட்ரெய்லரில் என்னெல்லாம் நல்லா இருக்கு, என்னெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்றத ஷார்ட்டாக பார்த்துடலாம். எனக்கு இந்த ட்ரெய்லரில் பிக்கஸ்ட் ப்ளஸ்ஸாக தோணுது என்னன்னா, நம்ம அமிதாப் பச்சன் அவரோட அந்த வாய்ஸில் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது சரியான கூஸ் பம்ப்ஸு. மனுஷனோட வாய்ஸ்லேயே இந்த கேம் எந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்கும்னு நமக்கு புரிஞ்சிருது. அதே மாதிரி இந்த ட்ரெய்லரில் ஒரு ஸ்வாடை காட்டி அதில் இந்த மாதிரி இந்தியன் ஏன்ஷியன்ட் மேப், அதில் மவுண்டெயினை செதுக்கி வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே மவுண்டெயினை தான் அடுத்த ஷாட்டில் காட்டுறாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி அந்த ஸ்வாடில் செதுக்கப்பட்ட சிவனோட உருவத்தை காட்டுறாங்க. அடுத்த ஷாட்டில் இந்த மாதிரி சிவனோட ஒரு பிரம்மாண்டமான சிலை. அந்த ஷாட்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாகவே செமையாக இருக்கு. ட்ரெய்லரோட முக்காவாசிக்கு மேலே சினிமேட்டிக்காக தான் இருக்கு. அதில் இந்த மாதிரி ராட்சசர்கள், நம்மளோட மெயின் கேரக்டர் இவர் தான் அந்த மாதிரி ஃபாரஸ்ட் கார்டியன். கூடவே ஒரு பொண்ணையும் காட்டியிருக்காங்க. அந்த பொண்ணும் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அழகு இருந்தாதான் ஆபத்தும் இருக்கும், அதை சொல்லாம சொல்ல வரானுங்கன்னு நினைக்கிறேன். அங்கதான் அந்த மாதிரி அமிதாப் பச்சனோட பேக்ரவுண்ட் வாய்ஸ். இந்த ராட்சசர்களை எதிர்க்கிறதுக்கான டைம் வந்துருச்சு. காடு மற்றும் அதில் வாழும் பழங்குடியினர்களை சேமிக்க போர் தான் ஒரே வழி, பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு அவர் சொல்றப்பெல்லாம் பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கு. இந்த சினிமேட்டிக்ஸ் விஷுவல்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் நம்ம என்ன படமா பார்க்க போறோம், கேம் தானே ஆட போறோம். ஒரு கேம்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே கேம் பிளே நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த கேம் எவ்வளோ வருஷம் ஆனாலும் நின்று பேசும். கேம் பிளே ரொம்ப முக்கியம் பிகிலு. பட் இந்த ட்ரெய்லரில் நம்ம பார்த்த கேம் பிளே அப்படின்றது ப்ரீ ஆல்ஃபா கேம் பிளே தான். கேம் நம்ம கைக்கு வரும்போது கேம் பிளேல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணலாம். எந்த கேமோட கேம் பிளே எடுத்துக்கிட்டாலும் அந்த கேமோட இயர்லி ஸ்டேஜ் கேம் பிளேன்றது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேம் உருவாக்குறப்போ நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆல்ஃபா இருக்குது, ப்ரீ ஆல்ஃபா இருக்குது, பீட்டாலாம் இருக்குது. இது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க.
ஸோ கேம்குள்ளே இந்த மாதிரி நிறைய வேலை பண்ணுவாங்க. அதே மாதிரி எனக்கு என்னென்னா அந்த ட்ரெய்லரோட கேம் பிளேயை பார்க்கும்போது நம்ம ஆளு இந்த பெரிய பெரிய மான்ஸ்டர்ஸ் டீமன்ஸ் எல்லாம் போட்டு பொழந்து கட்டுறாப்புல. ஆனால் ஆள் பார்க்குறதுக்கு அவ்வளோ பெருசாலாம் பயங்கர மஸ்குலராலாம் இல்லை. இதே நீங்கள் சினிமேட்டிக்காக பார்க்கும்போது தலைவன் பார்க்குறதுக்கே லுக்ஸில் பயங்கரமாக இருக்கான். ஆனால் எனக்கு கேம் பிளேயில் பார்க்கும்போது அந்த ஒரு லுக்ஸ் இல்லையோன்னு தோணுச்சு. இந்த பிளாக் மித் ஊகாங் கேமையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இந்த மாதிரி குரங்கு ராஜாவை தேடி போகிற அந்த ஒரு கேரக்டர், அந்த ஒரு ஹீரோ கேரக்டருமே பார்க்குறதுக்கு பயங்கர பெருசாலாம் இருக்காது, ஒரு மாதிரி நார்மலாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு இது பார்க்கும்போது தோணுச்சு, அதான் சொன்னேன், இது இந்த மாதிரி ப்ரீ ஆல்ஃபா கேம் பிளே தானே, மேபி கேம் வரும்போது அந்த ஒரு ஹீரோ கேரக்டரை பயங்கரமாக மாற்றலாம். அது மாதிரி தான் இந்த கேம்குள்ளே இருக்க அந்த ஒரு பாசஸ் சின்ன சின்ன எனிமிஸ் எல்லாம் அடிக்கும்போது அந்த அடி அவனுங்க மேலே படுறப்போ எனக்கு என்னமோ பெருசாக ஒட்டலைங்க. இப்போ இந்த மாதிரி ஆர்பிஜி கேம்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த எனிமீஸை போட்டு பொழக்கிறப்போ நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக அந்த கேம் ஆடுவோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த சவுண்ட் எஃபெக்ட்டு, இந்த பிளட்டு செதறது, அவனுங்க கதை முடிகிறப்போ சில மேஜிக் எஃபெக்ட்ஸ் எல்லாம் வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சாதான் அந்த சண்டை நமக்கு சரியான சம்பவமாக தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இதே மாதிரி ஒரு இந்தியன் கேமோட ட்ரெய்லர் ஒன்று வந்துச்சு. அதாங்க இந்த நல் நியூ ஆர்டர்னு. அந்த கேமை பற்றி நம்ம கேமிங் நியூஸ் வீடியோலேயே பேசியிருப்போம். அந்த கேமோட காம்பேக்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும். என்னதான் அது பார்க்குறதுக்கு டெவில் மேக்ரி கேமோட காப்பி மாதிரி இருந்தாலும் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வெறித்தனமாக இருந்திருக்கும். அதே மாதிரியான கேம் பிளே தான் இங்கேயும் எதிர்பார்த்தேன். காம்பேக்ட்லாம் நல்லா இருக்கு, அட நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு அவ்வளோவா ஒட்டலை. அதே மாதிரி இந்த கிராப்ளிங் ஹூக் சத்தியமாக அது ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஏதோ ஸ்பைடர் மேன் நூல் விட்டு போகிற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி சரியா பாயிண்ட் பண்ணிட்டு குறி வச்சு அதை இழுத்து அந்த கேரக்டர் தாவி போனாதான் அது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ரியலாக இருக்கும். இந்த அன்சார்டட் கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த கேரக்டரே கயிறை போட்டு அதை பிடிச்சிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவி போகும். அந்த கேரக்டர்லேயே அவ்வளோ மூமெண்ட் இருக்கும், அது பார்க்கறதுக்கும் செம்மையாக இருக்கும். ஆனால் இதில் அந்த கிராப்ளிங் ஹூக்கை யூஸ் பண்ணி போகிறது அவ்வளோ ரியலாக இல்லைங்க. அதே மாதிரி கேமில் நடந்து போகிறப்போ உண்மையாகவே தலைவன் நடக்கிறானா இல்லை மிதக்கிறானாங்கிற மாதிரி அனிமேஷன் இருக்குது. சில ஃப்ரேம்ஸில் இந்த பச்சையில செவப்பு மஞ்சள்னு கலர்ஸ் எல்லாமே பயங்கர தூக்கலாக இருக்குது. ரைட்டுங்க, நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா இந்த ட்ரெய்லரில் இருக்க சினிமேட்டிக்ஸ் அந்த அளவுக்கு கேம் பிளேவும் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நீங்கள் அந்த சினிமேட்டிக்ஸை பார்த்துட்டு இந்த கேம் பிளேவை பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரெண்ட் தெரியும். முன்ன சொன்ன மாதிரியே இது ஒரு ப்ரீ ஆல்ஃபா கேம் பிளே தான். கேமில் நிறைய விஷயங்களை மாற்றலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொன்னேன், அதையும் மாற்றினா நல்லாயிருக்கும். முன்னாடியே இந்த மாதிரி டாரா கேமிங்கை பற்றி தெளிவாக சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். இந்த டாரா கேமிங்கோட ஃபவுண்டர்ஸ் அனிஷ் திருப்பதி, நார்டின் அபார்ட் இவங்க ரெண்டு பேரும் தான். சரி, யாருப்பா அந்த நார்டின்னு யோசிச்சிங்கன்னா மனுஷன் இந்த கேமிங் இண்டஸ்ட்ரியில் பழந்துண்டு கொட்டை போட்டவர். நம்ம எல்லாத்துக்கும் யூபிசாஃப்ட்டை தெரிஞ்சிருக்கும். இவர் இந்த மாதிரி யூபிசாஃப்டில் பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. யூபிசாஃப்டோட நிறையா மல்டிபிள் தேர்ட் பார்ட்டி கேம்ஸையும் உருவாக்கியிருக்காரு. முக்கியமாக இந்த Ghost Recon Breakpoint, Ghost Recon Wildlands இந்த கேம்லலாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. தலைவனுக்கு இந்த கேம் உருவாக்குறதுலலாம் பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது கூடவே இந்த மாதிரி நோவா குவார்க் அப்படின்ற கேமிங் கம்பெனிலையும் சீஃப் எக்ஸிக்யூட்டிவா இருக்காரு. நம்ம அமிதாப் பச்சன் கூட இந்த ஒரு டாரா கேமிங்ல one of the co founder தான். இந்த டாரா கேமிங்ல இது வரைக்கும் டூ ஹண்ட்ரடுக்கு மேல எம்ப்ளாயிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தான் இந்த தாரா கேமிங் உருவாகுது. சித்தார்த் அப்படிங்கிறவர் தான் இந்த ஸ்டுடியோவோட மேனேஜர். இந்த கேமோட ஃபண்டிங் அப்புறம் பட்ஜெட்லாம் எவ்வளோன்னு தெரில. நார்மலாக ஒரு ட்ரிபிள் ஏ கேம் உருவாக்குறதுக்கு இருபதுலேருந்து முந்நூறு மில்லியன் வரையும் செலவாகலாம். அதே மாதிரி இந்த கேமுக்கான சிஸ்டம் ரெக்யூர்மெண்ட்ஸை பார்த்தோம்னா இது இந்த மாதிரி அன்ரியல் என்ஜின் ஃபைவ்ல உருவாகிற ஒரு ட்ரிபிள் ஏ கேம். இந்த கேமை நீங்கள் ஆடணும்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் கூடவே R T X two zero six zero கண்டிப்பாக ஹண்ட்ரட் ஜிபிக்கு மேலே ஸ்டோரேஜ் இருக்கணும். கேம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த கேம் உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டிங்கில் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவே இந்த மாதிரி தேடும்போது கிடைச்ச நியூஸை வச்சு ஒரு கெஸ்டில் தான் சொல்கிறேன். இந்த ட்ரெய்லரில் எப்போ ரிலீஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணல. என்ன கேட்டிங்கன்னா நார்டின் அபாட் அவர் தான் இந்த கேமில் ஒர்க் பண்ணுறாரு. கேமோட ஸ்டோரியும் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஆர்த்தர் அனிஷ் திருப்பதி தான் எழுதியிருக்காரு. ஸோ அதனாலேயே இந்த ஒரு ஏஜ் ஆஃப் பாரத் கேம் ஒரு பயங்கரமான ட்ரிபிள் ஏ இந்தியன் கேமாக வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வரணுங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய இந்தியன் ட்ரிபிள் ஏ கேம்ஸ் வந்தால் தான் அடுத்தடுத்து இந்தியா சைட்லேருந்து நிறைய ட்ரிபிள் ஏ கேம்ஸ் வரும். அப்போ தான் இந்தியன் கேமிங் இண்டஸ்ட்ரி அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ அவ்வளோதான்ப்பா கேமர்ஸ் இந்த ஒரு வீடியோ. இந்த the age of Bharat கேமை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பேசியாச்சு. என்னோட ஒப்பீனியனுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இதில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தா இல்லை நீங்கள் இந்த ட்ரெய்லரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். போகிறப்ப சும்மா போகாமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு ரெண்டு மூணு பேருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இப்படி ஒருத்தன் கேம்ஸை பற்றி பேசுகிறானாவது தெரிய வரும். அடுத்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்கை கேமர் ஷா. போயிட்டு வரேன். டாடா.